கிடைக்கும். அதாவது மாணவர் மாணவிகள் யாராவது எக்ஸாம் எழுதி அரசு வேலைக்கு ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்குதா, ஐயா அரை மார்க்கில் போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போயிடுச்சு, இந்த முறையாவது இந்த வருஷமாவது நமக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லைனாலும் ஏதோ ஒரு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு சாதகமாக இந்த மாதத்தில் இருக்கும். பதினஞ்சு தேதிக்குள்ளே உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு வந்து சேரும். கடை வாங்கினாலும் பரவாயில்ல, சுப செலவு செய்யலாம். கடை வாங்கி கல்யாணம் பண்ணலாம், கடை வாங்கி வீடு கட்டலாம், இந்த மாதிரி கடை வாங்கி நகை வாங்கலாம். ஸோ இதனாலலாம் சுப சுப செலவு தான் வருது. அதனால் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். அதே போல் அளவுக்கு மீறி விவ ஆசையும் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் நல்லா வீடு கட்டாரா அதை விட பிரம்மாண்டமாக வீடு கட்டணும் அப்படிலாம் ஆசை வரும். பார்த்து செய்யுங்க. ஒருத்தர் காரு லக்ஸுரியாக ஒரு கார் வாங்கிட்டு போயிடறாங்கன்னா ஐயோ அந்தமாரி கார் நம்மளும் வாங்கணுமே அப்படின்னு ஆசைகள் வரும். ஸோ அதுமாரி தேவையில்லாத அதான் அகால காலை வைத்து பள்ளத்தில் விழுந்துடாதீங்க. கடன் அதிகம் வாங்கி பாரத்தை சுமத்திக்காதீங்க. அதனால் வந்து தேவையில்லாத ஆசைகள், கிடைக்காத பொருள் மீது ஒரு மோகம். மே மாத ராசி பலன். இவ்வளோ நாள் தடைப்பட்டிருந்த தடை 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 என்று அரசாங்க வேலையில் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் இனிமேல் வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்தில் ஏதாவது பதவி உயர்வு இருந்தால், தடைப்பட்டிருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். சம்பளத்தில் ஏதாவது வர வேண்டியது உயர் உயர் சம்பளம் இந்த கண்டிப்பாக சம்பளம் அதிகரிக்கும். இல்லை வர வேண்டிய அரியர் காசு, இல்லை வேறு ஏதாவது அமௌண்ட்டு அரசாங்க சைடு வர வேண்டியது இருக்கா, பென்ஷன் காசு ஏதாவது தடைப்பட்டு வராமல் இருக்குதா, அதெல்லாம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கரெக்டாக அந்த மாதத்தில் வந்து சேர்ந்துவிடும். அதேபோல் கட்சியில் இருப்பவர்களுக்கும் ஒரு பெரிய ஆதாயம், பெரிய ஒரு பதவி பொறுப்பு இதெல்லாம் வந்து சேரும். அரசியல் பெரிய ஒரு முன்னேற்றத்தை மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். தந்தையால் எக்ஸாம் அதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். அதனால் வந்து யூனிஃபார்ம் போட்ட அரசு வேலை, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை காத்து கொண்டிருக்கும் வேலை, இதெல்லாம் வந்து அரசாங்கத்தில் உடனடியாக கிடைக்கும். அதாவது மாணவர் மாணவிகள் யாராவது எக்ஸாம் எழுதி அரசு வேலைக்கு ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்குதா, ஐயா அரை மார்க்கில் போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போயிடுச்சு, இந்த முறையாவது இந்த வருஷமாவது நமக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லைனாலும் ஏதோ ஒரு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு சாதகமாக இந்த மாதத்தில் இருக்கும். பதினஞ்சு தேதிக்குள்ளே உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு வந்து சேரும். அதனால் வந்து ஒன்றும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். பதினஞ்சு தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சூரிய பகவான் சென்று விடுவார். அப்போ குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு அரசு அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கும். அட அப்பாவால் ஒரு ஆதாயம் குடும்பத்திற்கு. குடும்பத்தில் இருந்த பொருளாதார சிக்கல்லாம் வந்து உங்களுக்கு தடைப்பட்டு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். குடும்பஸ்தானத்திலிருந்து விலகும் போது போகும்போது ஏதாவது நல்லது செஞ்சுட்டு போவார் உங்களுக்கு. மேசராசி என்பவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் பதினஞ்சாந்தேதி வெளியே போகிறதுனால அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பெரிய பேரும் புகழும் பொருளாதாரத்தில் பெரிய உச்சக்கட்டத்துக்கும் கொண்டு போய் சென்று உங்களை உட்கார வைப்பார். குடும்பத்தில் இருந்த அந்த குடும்ப ஒற்று குடும்ப உறுப்பினர்களோடு இருந்த அந்த ஒற்றுமை பலப்படும், பிரச்சனைகளாக சால்வ் ஆகும். இது உண்டு. கண்டிப்பாக இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு நல்ல நிலையில் உங்களை உட்கார வச்சு தான் குரு பகவான் வெளியே போவார். உங்கள் ராசிக்கு நான்கில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், நீச்சமற்று அமர்ந்திருக்கிறார். இதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். சொத்து வாங்கும் வாங்க வாங்குகிற அமைப்பு இருக்கிறது. அதை கவனமாக பார்த்து அலசி ஆராய்ந்து சட்ட சிக்கல் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்து வாங்குங்க. வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அருமையாக அமைஞ்சு போயிடும் உங்களுக்கு. ஏற்கனவே பழைய சொத்து விற்று புது சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட அது வாய்ப்பு நல்லா இருக்குது. பழைய சொத்து கண்டிப்பாக விற்றுருவீங்க. அதை அப்படியே போட்டு புது இடமோ ஒரு விவசாய நிலமோ இல்லை இடமோ வீடோ வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்கவும் வீடு கட்டவும் இந்த யோகம் அருமை இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கிறது. வீடு கட்டியிருந்தாலும் குடும்பம் போகலாம். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதத்தில் புது வீடு கட்டி புது வீட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு, இல்லை வீடு கட்டுறதுக்கான அந்த அடிக்கல் போடுற கடகால போட்டு கடகால பூஜை போடுறதுக்கும் வாய்ப்பு நல்லா இருக்குது. ரொம்ப அருமையாக லாபகரமாக இருக்குது. போட்டு வரலாம். பிள்ளைகள் கோடைக்கால லீவு, ஒரு சுற்றுலா, இன்ப சுற்றுலா டூர்ஸ் எல்லாம் கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு, ஏலகிரி மலை, இதுமாதிரி சுற்றுலா இன்ப சுற்றுலாவுக்கு கிட்ட நம்ம ஊர்லேயே கிட்டத்தில் இருக்கிற டூரிஸ்ட் பசங்களை கூட்டிகிட்டு ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறது. அந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு வரலாம். நீங்கள் குளிர்ச்சியான பிரதேசத்துக்கு டூர் சென்று வர வாய்ப்பு நல்லா இருக்குது. இல்லை ஆன்மீக பயணம் கோயில் போகிறதுக்கு அருமையாக இருக்குது. குழந்தைங்களோடு கூட்டிகிட்டு போங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. ஒரு சுற்றுலா பயணம் இந்த மாதத்தில் ரொம்ப ஸ்கூல்லெல்லாம் லீவு வேறு இருக்குது. மே மாதம் ஸ்கூல் லீவு, கோடைக்காலம். ஸோ இந்த மாதிரி டூருக்கு சென்று வரலாம். உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் குடும்பத்திற்கும் ஒரு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வர்றது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஆரோக்கியம் எல்லாமே மேம்படும். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் நான்கு கிரக சேர்க்கை. ராகு பகவான் இருக்கிறார், சுக்கிரன் பகவான் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சனி இருக்கிறார். உச்சமற்ற சுக்கிரன், நீச்சமற்ற புதன். ஸோ நீச்சபங்க ராஜயோகம் என்று சொல்லலாம். இருந்தாலும் நிறைய சுப செலவுகள் வரும். கல்யாணத்துக்கு போகிறது, டூரு போகிறது, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறது, இல்லை வீடு கட்டுறது, இப்படி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறது அனைத்துமே சுப செலவு, சுப செலவு தான் உங்களுக்கு. அது ஒரு நல்லதே விஷயம். கடை வாங்கினாலும் பரவாயில்ல, சுப செலவு செய்யலாம். கடை வாங்கி கல்யாணம் பண்ணலாம், கடை வாங்கி வீடு கட்டலாம், இந்த மாதிரி கடை வாங்கி நகை வாங்கலாம். ஸோ இதனாலலாம் சுப சுப செலவு தான் வருது. அதனால் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். அதே போல் அளவுக்கு மீறி விவ ஆசையும் அதிகமாக இருக்கும். ஒருத்தர் நல்லா வீடு கட்டாரா, அதை விட பிரம்மாண்டமாக வீடு கட்டணும் அப்படிலாம் ஆசை வரும். பார்த்து செய்யுங்க. ஒருத்தர் காரு லக்ஸுரியாக ஒரு கார் வாங்கிட்டு போயிடறாங்கன்னா, ஐயோ அந்தமாரி கார் நம்மளும் வாங்கணுமே அப்படின்னு ஆசைகள் வரும். ஸோ அதுமாரி தேவையில்லாத அதான் அகால காலை வைத்து பள்ளத்தில் விழுந்துடாதீங்க. கடன் அதிகம் வாங்கி பாரத்தை சுமத்திக்காதீங்க. அதனால் வந்து தேவையில்லாத ஆசைகள், கிடைக்காத பொருள் மீது ஒரு மோகம், ஸோ அவாய்டு பண்ணுங்கள். தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்காங்க. தேவையில்லாத நட்பு வட்டாரம், தேவை இல்லீகல் உறவு எல்லாம் கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த மாதம் ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு. இல்லைனாலும் அந்த ஆசை தூண்டும் கிரக காமிப்பு. முதல்ல எச்சரிக்கையாக இருங்க. படிக்காத குழந்தைகள் நல்லா படித்து பரிச்சுப்போம், மார்க் அதிகமாக வாங்குவாங்க, படிப்பு மேம்படும், பரீட்சையில் நல்லா மார்க் வாங்குவாங்க, பசங்க சொல்கிற பேச்சு கேட்பாங்க, உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்களோட பிள்ளைகள் யாரையாவது லவ் பண்ணுறாங்களா தெரியுதா, அதை என்னன்னு கண்டுக்காதீங்க, அப்படியே விடுங்க. அவங்களே வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சண்டை வந்து பிரிஞ்சிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அதை ஊதி ஊதி பெருசு பண்ணி பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க. சிலருடைய காதல் வந்து கை கூடும், நல்ல இடம் வந்து அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுடுங்க. சிலருடைய காதல் தோல்வியில் முடியும், அது அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. கனவு போல் கெட்ட கனவு போல் மறந்துட்டு அடுத்த வேலையை பாருங்கள். அதனால் வந்து உங்களுக்கு அதாவது வெளிநாடு வேலை தேடிக்கொண்டிருக்கும் மாணவர்கள் வெளிநாடு செல்லும் சென்று படிக்க, டாக்டர் படிக்க, இன்ஜினியரிங் படிக்க, வேறு ஏதாவது ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட இது படிக்க, வெளிநாடு செல்லும் படிக்கிறதுக்கு என்னெல்லாம் அருமையாக இருக்குது, அதை ஏற்பாடு பண்ணலாம். நீங்கள் அதுக்குள்ளான முயற்சி எடுக்கலாம். வெளிநாடு போக யோகம் வேலைக்கு இருந்தாலும் சரி படிக்கத்தாலும் சரி சிறப்பாக இருக்குது, அமோகமாக இருக்குது. நீங்கள் அதுக்குண்டான வேகம் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். உங்களுடைய பொருளாதாரத்தில் அதாவது தொழிலில் ஏற்பட தடைகள் எல்லாம் விலகி ஒரு முன்னேற்றத்தான் தொழில் கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. அதாவது உங்கள் தொழிலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பாக இருக்குது. மே மாதத்தில் நீங்கள் தொழில் விரிவுபடுத்துவது, தொழிலில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே பிரிய போகுது, முடிவுக்கு வரப்போகுது. பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற தொழிலும் சிறப்பாக நடக்கும். உங்களுக்குள்ளே இருந்த பார்ட்னருக்குள்ளே இருந்த அந்த மனக்காசுலாம் விலகி சீரும் சிறப்புமாக நடக்கும். ரொம்ப நாளாக வந்து சொந்த தொழில் செய்யாமல் கூலி ஆளாக வேலை செஞ்சு கிடக்கிறமே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்களோ, முதலாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிந்த தொழில் சொந்தமாக நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், நகைக்கடை, ஜவுளி கடை, ஃபைனான்ஸு, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், அனைத்து தொழிலும் பிஸ்னஸ் யார் என்னென்ன செய்கிறீங்களோ, IT field, அனைத்து பிஸ்னஸுமே இந்த மாதம் ஒரு சிறப்பாக இருக்கிறது. கோடி கோடியாக போட்டு முதலீடும் பல கோடி லாபமும், லட்ச லட்சமாக போட்டவங்க பல லட்சம் லாபமும், இப்படி தொழிலில் ஒரு போட்டியெல்லாம் இல்லாத பெரிய அளவு பிஸ்னஸ் டர்ன் ஓவர் பண்ண போகிறீங்க. தொழில் ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கிறது. திருமணம் கைகூட முக்கியமாக திருமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறீங்களா? பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், கண்டிப்பாக அந்த மாதிரி உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாப்பிள்ளை, அரசு வேலை மாப்பிள்ளை கண்டிப்பாக வரும். பக்கத்திலே பக்கத்து ஊர்லேருந்தே வரும், சொந்தத்தில் கூட இருந்து வரும். கண்டிப்பாக ஏற்கனவே கேட்டு போன கூட வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக அதை முடிக்கலாம். உங்கள் பையனுக்கு சொந்தத்தில் கூட பொண்ணு என்ன கேட்டு வச்சுருப்பீங்க, அதையே முடிக்கலாம். அதனால் வந்து இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக வரன் சுபகாரியம் கண்டிப்பாக வீட்டில் நடக்கிறது. புத்திர பாக்கியம் காத்துட்ருக்கீங்களா யாராவது? கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறப் போகிறது. இந்த மாதத்தில் ஒரு நல்ல செய்தி, நீங்கள் அப்பா அம்மா ஆக போகிறீங்க, வீட்டில் இருக்க பெரிய தாத்தா பாட்டி ஆக போகிறாங்க. அதனால் வந்து புத்திர பாக்கியம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்து ஐந்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் நடக்குமேனால் உறுதியாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஆகவே வந்து நீங்கள் இந்த மாதத்தில் உங்கள் குலதெய்வம் கோயில் வரும்போது சென்று வாருங்கள். அனைத்தும் சீரும் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.